அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ரெண்டு சென்ட் ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கம் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து ரெண்டரை கிலோமீட்டர் உள்ளதில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி அந்த மாதிரி தார் ரோடு பேஸுங்க. வடக்கு பார்த்த மாதிரி சமசதுரமான பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஜலமொழியில் ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. investment டுக்கு அருமையான இடம்ங்க. விவசாய பர்பஸ்க்கு அருமையான இடமுங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாமே அருமையான இடம்ங்க. டோட்டல் ஏரியா ஒரு ஏக்கரா ரெண்டு சென்ட்டுங்க. இந்த பூமியோட விலை அப்படின்னு பார்த்தோம்னா டோட்டல் பட்ஜெட்டாக முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் உட்காந்து நம்ம பேசும்போது இன்னும் ரேட்டை அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நல்ல செழிப்பான ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஏரியாவிலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பக்கமாக வர்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்கும் இது சூட் ஆகுங்க. கமர்ஷியலாகவும் இந்த பூமியை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. விவசாய பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவிலே பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாகறான வாய்ப்பு நிறையாவே இருக்குதுங்க. வாங்கி வச்சிங்க அப்படின்னா ரேட்டு அதிகமாக இருக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குதுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி நன்றி, வணக்கம் நண்பர்களே.